வணக்கம் மக்களே, தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரின் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைய புதுவரவாக தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் கார்த்திகை பெண்கள் செட் வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது கார்த்திகை பெண்களின் செட்டுகள். கார்த்திகை பெண்களின் செட்டுகளை பாருங்கள். முருகப்பெருமான், சிவபெருமான், பார்வதி அம்மாள், கார்த்திகை பெண்கள், முருகப்பெருமான், முருகப்பெருமான், கார்த்திகை பெண்கள். இந்த செட்டுகள் அனைத்தும் இன்று தேனி பார்வதி ஸ்டோரின் புது வரவுகளாக வந்துள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றது theni parvathi store.